வணக்கங்க, இது உங்கள் tamil creek. இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி கொள்ளு குழம்பு. கொள்ளு பருப்பு இருக்குல்ல, நான் வேக வச்சுருக்கிறேன். வேக வச்சு எடுத்து வச்சிடலாம். நான் இன்னொரு தாளிப்பும் தாளிச்சிக்கலாங்க மிச்சத்தை. இங்கே பாருங்க, இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. தண்ணியை வடித்து வச்சுருங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாது. பாருங்க, இப்போ அதுக்கு என்ன தேவைன்னு பாருங்கள். வரமிளகா, ஜீரகம், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கூட கொஞ்சம் ஜீரகம் எடுக்கலாம். இவ்வளோ பூண்டு போடணும். அடுத்து கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை ஒட்டுக்க போட்டுக்கலாம். இந்த செய்முறையில் செஞ்சு பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்கும். மக்களே, ஒரு பழம், ஒரே ஒரு பழம் போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட போட்டு வணக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. குழம்பு ஊற்றி சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் மக்களே. போதும் மக்களே, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறம் இந்த மசாலா அரைச்சிக்கலாம். ஆற வச்சு இந்த மசாலாவும் அரைக்கணும். நீங்கள் எவ்வளோ பருப்பு சேர்க்குறீங்களோ அந்த பருப்பில் உங்களுக்கு எவ்வளோ பருப்பு தேவையோ எடுத்துட்டு மிச்சத்தை தாளிக்கலாம். அந்த தாளிப்பு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஆறட்டும், நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மசாலா அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பையும் மிக்சியில் போட்டாலும் சரி, ஆட்டோவில் ஆட்டினாலும் சரி, நீங்கள் கடைஞ்சி பொடி எடுத்தாலும் சரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி. அடுத்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் மக்களே, கடுகு, உளுந்தம் பருப்பு வெடிச்சிருச்சு மக்களே. வெங்காயம் போட்டுக்கணும்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம் மக்களே. மக்களே, ரெண்டு வரமிளகா. இப்போ பருப்பு வடித்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான் ஊற்றணும் மக்களே. அந்த அரைச்சி வச்ச கொள்ளு பருப்பை போட்டுக்கோங்க. அரைச்ச அந்த மசாலாவும் ஊற்றிக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் மஞ்சத்தூள், நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும் மக்களே, சூப்பர் டேஸ்ட். அடுத்து மறந்துட்டு நான் சொல்கிறதுக்கு, அடுத்து வெயில் காலம், கொள்ளு நிறைய யூஸ் பண்ணுங்க. மிச்ச பருப்பை நம்ம தாளிச்சிக்கலாம் மக்களே. தாளித்து சும்மா சாப்பிட்டுக்கலாம் மக்களே. போதும் பாருங்கள், நல்லா கோச்சிருச்சு. இந்த கட்டி நமக்கு வேணும். இது கட்டி ஆயிரும், ஆறுனா நல்லா கட்டி ஆயிரும் மக்களே. எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க. இப்போ நம்ம ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட கரெக்டாக இருக்கும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை வேணும்னா தூக்கிக்கோங்க, வேண்டான்னா விட்டுருங்க. எப்படி இருக்கு மக்களே?
கொள்ளு பருப்பு குழம்பு செய்வது எப்படின்னு பார்த்தாங்க. எல்லாரும் மக்களே ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வெயில் டைம், கொள்ளு வந்து குளிர்ச்சி. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. அடுத்து நான் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.